கண்டங்கரிய மலை, கண்மூன்று உடைய மலை, அண்டரெல்லாம் போற்றுதற்கு அரிய மலை, தொண்டருக்கு தோற்றுமலை, நாளும் தொழுவோர் எழுபிறப்பை மாற்றுமலை அண்ணாமலை என்கின்ற அந்த அண்ணாமலையை வணங்கி, இந்த உலகத்தின் ஆகச் சிறந்த படைப்பு எது என்று கேட்டால், கடலா மலையா நதியா என்று கேட்டால், இறைவனுடைய ஆகச் சிறந்த படைப்பு பெண் என்கின்ற மாபெரும் படைப்பு தான். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லி, ஒரு பாதி பெரியாராய் மறுபாதி விவேகானந்தராய் கலந்து செய்த கலவையாக வீற்றிருக்கக்கூடிய எங்கள் கலை மாமணி ஆன்மீக செம்மல், பகுத்தறிவோடு கூடிய ஆன்மீக தேடலை முன்னெடுத்திருக்கக்கூடிய எங்கள் விவாத மேடையினுடைய தலைவர் அவர்களே, எனக்கு பின்பாக வந்து இங்கே எல்லா யோகங்களையும் பேசுவதற்காக இன்றைக்கு இந்த திருவண்ணாமலையை யோகத்தோடு மிதித்திருக்கக்கூடிய அத்துணை பேச்சாளர்களையும், திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, தில்லையை தரிசனம் செய்தால் முக்தி, நினைத்தாலே முக்தி தரும் ஒரே திருத்தலம் அது திருவண்ணாமலை என்கிற இந்த ஆன்மீக பூமிதான். எனவே அத்துணை பேருக்கும் சிவராத்திரி பெருவிழா வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி, நடுவர் அவர்களே, இங்கே விவாத மேடையாக இருந்தாலும் தீர்ப்பு சொல்ல போகிறீர்கள் நீங்கள். பக்தி என்பது என்ன அப்படின்னா, இறைவன் மீது வைக்கக்கூடிய அதீத அன்புதான் பக்தி. யோகம் என்றால் என்ன நீங்களே சொல்லிட்டீங்க. பரம்பொருளோடு இந்த ஆன்மா ஐக்கியப்படுவது யோகம். அப்ப ஆன்மீகம் இந்த பக்தி யோகத்தை எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், எல்லா யோகத்தின் வழியாகவும் இறைவனை அடையலாம். ஆனால் எங்க சிக்கல் இருக்கு அப்படின்னா, நீங்க சொன்னீங்க ராஜ யோகம், உடம்பையே கோவிலாக மாற்றுவது. சித்தர்கள்லாம் இருந்தார்களே, ஞானிகள் யோகிகள் இருந்தார்களே, உடம்ப கோயிலா மாத்துனா அது ராஜயோகம். நினைச்சு பாருங்க, நம்ம உடம்ப நம்மளால நம்ம கண்ட்ரோல்ல முதல்ல வைக்க முடியுதா? ஏங்க இந்த உடம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கிறதே பெரிய சவாலா இருக்குங்க இன்னைக்கு. எனக்கு நானூறு, உனக்கு இல்ல எனக்கு முன்னூத்தி ஐம்பது தான். என்னது சுகரு? எனக்கு நூத்தி அறுபது, பரவாயில்லப்பா, எனக்கெல்லாம் நூத்தி எழுபது நூத்தி எண்பது போகுது, என்னைக்கு வெடிக்க போகுதுன்னே தெரியல. என்னது பிபி? சார் உடம்பு நம்ம கண்ட்ரோல்ல இல்ல சார். இன்னைக்கு எப்படி இந்த மார்க்கம் நமக்கு சரியாக வரும்? ராஜயோகம். சார் அடுத்ததாக கர்ம யோகம்.
அப்படி சொல்லாதீங்கம்மா. இந்த ஊர்லேருந்து போய் ஒருத்தர் கைலாசத்துக்கே போயிட்டார் தெரியுமா உங்களுக்கு?
உடம்பு யோகம் பண்ணி அவரே சிவபெருமான் ஆயிட்டாரு, அவரே முருகன் ஆயிட்டாரு, அவரே இந்திரன் ஆயிட்டாரு. அந்த ஊர்ல நின்றுக்கிட்டு உடம்பெல்லாம் அப்படி ஆக்க முடியாதுங்கிறீங்களே.
அது யா யாரேனும் ஒருவர் தானே, லட்சத்துல ஒருவர், கோடியில ஒருத்தர். இது எல்லோருக்கும் சாத்தியப்படாது. அடுத்ததாக கர்ம யோகத்தை பத்தி சொன்னீங்க. கடமையை செய், அந்த கடமையையே கடவுளாக நினைத்து செய், பலனை எதிர்பாராதே. அதானே, கடமையை செய், பலனை எதிர்பாராதே. நம்ம ஆளுங்க செய்யாத கடமைக்கே பலனை எதிர்பார்ப்பான் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எந்த யோகம்னு கேட்டிருக்கிறீங்க. சார், ஒருத்தன் அண்ணாமலையார தரிசனம் பண்ண போனாரு, கூட்டம் உள்ள போய் பாருங்களேன். இன்னைக்கு அப்படி கரும்பு மிஷின்ல உள்ள போய் கரும்பு வெளில வர மாதிரி வருவீங்க, மூலஸ்தானத்துக்கு போய் வெளில வர்றதுக்குள்ள அவ்வளவு கூட்டம். போன சிவராத்திரிக்கு இப்படிதான் ரெண்டு பக்தர்கள் அப்படி போனாங்க, முட்டி மோதி. அதுல முன்னாடி போனவரும் அந்த கூட்டத்திலயும் அண்ணாமலையாருடைய பக்தியில அப்படி பாக்கெட்ல இருந்து காசு போடணும், இந்த கோவிலுக்கு நாம ஏதாவது செஞ்சுட்டு போனோம்னு அப்படி யோசிச்சுக்கிட்டே போறாரு. உண்டியல் கிட்ட வருது, நூறு ரூபாய் போடலான்னு எடுத்தாரு. சே சே, அண்ணாமலையார் என்ன இவ்வளோ கூட்டம் வருது, அவர் என்ன ஏழையா, அவருக்கு எதுக்கு நூறு ரூபாய், ஐம்பது ரூபாய் போதும். இன்னும் பத்து அடி முன்னாடி போனாரு. சே சே, ஐம்பது ரூபாய் எதுக்கு அவருக்கு, நாம கொடுத்துதானா அவர் பெரிய ஆள் ஆக போறாரு, போதும் பத்து ரூபாய் அப்படின்னு அந்த பத்து ரூபாய் நோட்டை எடுத்து உண்டியல்ல போட்டாருங்க. போட்ட உடனே பின்னாடி வந்தாரு பாருங்க, முட்டி மோதிக்கிட்டு இன்னொரு பக்தரு. அவரு முதுகை சீண்டி ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டை கையில கொடுத்தாரு அவர் கையில. ஏன்னா அவருக்கு உண்டியல் எட்டல, குள்ளமா இருந்தார். அவர் பார்த்தாரு, பரவாயில்லடா பத்து ரூபாய் தான் நம்ம போட்டோம், ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டு வாங்கி போட்டார். போட்டு பெருமையா பார்த்தாரு அவரு. இவங்க ரெண்டு பேரும் தரிசனம் பண்ணிட்டு பிரசாத இடத்துக்கு வந்தாங்க. அங்கேயும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் நின்னாங்க. இந்த பின்னாடி இருந்து ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டு கொடுத்தாரு. அவர் சொன்னாரு, சார் நீங்க பெரிய ஆளு சார் அப்படின்னாரு. இல்ல சார், நீங்க தான் சார் பெரிய ஆளு, ரெண்டு ஐநூறு ரூபாய் நோட்டு போட்டுக்கிறீங்க. அவர் சொன்னாரு, சார் நீங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கும் போது உங்க பாக்கெட்ல இருந்து விழுந்தது சார் அது, அதை நான் எடுத்து கொடுத்தேன். அவனுக்கு உள்ள போயிட்டு வந்து பத்து ரூபாய் போட்டு பிரசாதம் சாப்பிட வந்தான் பாருங்க, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அவனுக்கு. ஐயோ ஏன் காசா அப்படின்னு. சரி, இதுல கடமையை செய், பலனை எதிர்பாராதே, இது கர்ம யோகம். ஒத்து வருமா இந்த காலகட்டத்துக்கு? கொஞ்சமும் ஒத்து வராது. இதாவது பரவாயில்ல, ஞான யோகம். புத்தி இருக்கே, இது கொண்டு போய் அப்படியே ஐக்கியப்படுத்தி கடவுளுடைய சிந்தனையோடு நம்ம சிந்தனையை ஒன்றிடணும். முடியுமாங்கிற. நம்மாலு ஒண்ணு, நாம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு புரிஞ்சுக்குவான். இன்னைக்கு சூழல் அப்படிதான். சரி, என் வீட்டு காம்பவுண்ட்ல நோட்டீஸ் ஒட்டாதீர் அப்படின்னு எழுதி வச்சிருந்தேன். அடுத்த நாள் எந்திரிச்சு பாக்குறேன், ஒட்ட மாட்டோம்னு எழுதிட்டு போய்க்கிறோம். இப்ப எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. சார், டீச்சர் கிளாஸ்ல பாடம் நடத்துறேன், சத்தியவான் அவனுடைய உயிரை யமன் எடுத்துட்டு போறான். சாவித்திரி பின்னாடியே போய் போராடினாள். சத்தியவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்து விட்டால் இதிலிருந்து உனக்கு என்ன தெரிகிறதுன்னு அவன் சொல்றான். யமனே நினைச்சாலும் மேன உமன் கிட்ட இருந்து காப்பாத்தவே முடியாதுங்கிறான்.
சார், நாம ஒண்ணு சொன்னா இந்த உலகம் ஒண்ணு புரிஞ்சுக்குது சார். இந்த யோகங்கள்லாம் எப்படி ஒத்து வரும்னு கேக்குறேன். ரொம்ப எளிமையான மார்க்கம், ரொம்ப எளிமையான வழி எது என்று கேட்டால் பக்தி யோகம்தான் இன்றைக்கு எல்லா மக்களுக்கும், எளிய மக்களுக்கும், சாதாரண மக்களுக்கும் சரியான வழி. அதுதான் இந்த காலகட்டத்துக்கு ஒத்து வரும். இங்க இருந்து சென்னை போகணும், எல்லா மார்க்கத்தின் வழியாகவும் போகலாம். நீங்க இங்க இருந்து வேலூர் வழியாகவும் போகலாம், ஏன் நீங்க திருச்சி போய் கூட சென்னை போகலாம், விழுப்புரம் போய் போகலாம். ஏ எளிமையா போனோம், எங்கேயா போனோம்? செஞ்சி, திண்டிவனம், மருவத்தூர் போய் போயா சொல்றோம்ல. அதுபோல இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் படித்தவர்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், இளமையில இருக்கலாம், முதுமையில இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், அவர்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், திருநங்கையாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இறைவனை அடைவதற்கு மிக எளிய மார்க்கம் எது என்று கேட்டால் அது பக்தி யோகமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்லுகிறேன், வள்ளுவனே சொல்லுகிறான், நீ இறைவனுடைய அந்த திருவடியை நீ அடைய வேண்டும் என்று சொன்னால் மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று சொன்னார். அப்ப அந்த இறைவனுடைய அந்த பாத கமலங்களை அப்படி பக்தியோடு நாம பிடிக்கின்ற போது, மாணிக்க வாசகர் அதைத்தானே சிவபுராணத்திலே சொல்றார், நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில நீ நீங்கிடக்கூடாது. இதுதாங்க பக்தி. இதை நம்மால செய்ய முடியும். இன்றைக்கு சிவராத்திரிக்கு இதோ மலையை சுற்றி வருகிறார்களே, நமச்சிவாய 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 என்று அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக் கொண்டே வருகிறார்களே, இது எளிமையாக இருக்காதா இறைவனை நாம் சென்று அடைவதற்கு? நீங்க முன்னுரையில அப்படி அந்த பேரை சொல்லிட்டு போயிட்டீங்க சார். ராஜயோகத்தை பத்தி தெரியாது, கர்ம யோகம் தெரியாது, ஞான யோகம் தெரியாது ஒரு மனிதனுக்கு. ஒரு வேடன், திண்ணன் என்கிற வேடன், அந்த காலத்தி அப்பனை பார்த்தான். அவன் கேட்டான், இந்த மலை உச்சில, நான் ரொம்ப சுருக்கமாக பேசுகிறேன், நேரத்தினுடைய அருமை கருதி, ஏன்னா கண்ணப்பனுடைய கதையை சொல்லணும்னா ஒரு மணி நேரம் கூட சொல்லலாம். அந்த உச்சியில மலையில இருக்கக்கூடிய அந்த ஈசனை பார்த்துட்டு கேட்டான், தனியாவா இருக்கிற நீ, துணை இல்லாம இருக்கிறியா? சார் ஒரு வேடன் சார், அவனுக்கு ஞானம் எல்லாம் பெருசா கிடையாது, அவனுக்கு இந்த ராஜயோகம் தெரியாது, கர்மயோகம் தெரியாது. ஆனால் அந்த இறைவன் மேல அதீத அன்பு வந்தது. உனக்கு துணையா நான் இங்கேயே இருக்கேன். யாரு? சிவபெருமானுக்கு துணையா அந்த வேடன் இருக்காராம். நீ உன்னை நான் தனியா விட்டுட்டு போயிட மாட்டேன். அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பன் கிட்ட கேட்கறான், தலையில பூலா ஏதோ வச்சிருக்குதே, இது யார் செஞ்சது? அதே டெய்லி நாங்க உங்க அப்பா கூட வேட்டைக்கு வரும்போது பார்த்திருக்கிறேன், ஒருத்தர் இதுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி மேல பூவெல்லாம் வச்சு சாப்பாடு ஊட்டி விடுவாரு அந்த பிராமணர். ஓ அப்படியா, அப்ப நானும் அதையே செய்கிறேன்னு கீழே ஓடினா ஆற்றினுடைய நீரை வாயில அப்படி முகந்துகிட்டான், வாயில வாயில அடக்கிக்கிட்டு இந்த கறி, அவன் அந்த பன்றியினுடைய கறி இருக்கு பாருங்க, அதுல எது சுவையா இருக்குன்னு பார்த்து சுவையா இருக்கிற பகுதி எடுத்து வச்சுக்கிட்டான். அங்க இருக்கக்கூடிய மலர்களை எல்லாம் எடுத்து தன்னுடைய தலையில சொருகிக்கிட்டான். எங்க வைக்கிறதுன்னு தெரியல, கையில வில்லு அம்பு வேற இருக்கு, தலையில சொருகிக்கிட்டான். மேல வந்து தன்னுடைய சிவபெருமானை பார்த்து சொன்னா, இதோ உனக்கு நான் அபிஷேகம் செய்கிறேன் என்று சொல்லி வாயிலே வைத்திருக்கக்கூடிய நீரை அந்த சிவலிங்கத்தின் மேலே உமிழ்ந்தான். ஆனால் இறைவனுக்கு அந்த அபிஷேகம் தான் உலகத்திலேயே சிறந்த அபிஷேகமாக இருந்தது. தன் தலையிலே சூடிய மலரை அன்றைக்கு அந்த திண்ணன் அந்த இறை இறைவன் மேல அப்படி வச்ச உடனே சிவபெருமான் நான் சூடிய மலர்களிலேயே இதுதான் சிறந்த மலர் என்று சிவபெருமானே பூரித்து போனாராம். அந்த மாமிச துண்டை பார்த்து பார்த்து சுவைத்து சுவைத்து இது நல்லா இருக்குன்னு கொண்டு வந்து அந்த சிவபெருமானுக்கு அவர் கொடுத்தாரு இல்ல, நான் சாப்பிட்டதிலேயே இதுதான் தேவாமிர்தம் என்று சிவபெருமான் பார்த்தார். அப்போ இப்பேற்பட்ட இந்த அன்பு உடைய காரணத்தினால் தான் ஆறு நாட்களுக்குள்ளாக அந்த இறைவனையே அந்த கண்ணப்பன் அடைந்தான் என்று சொன்னால் பக்தி யோகம்தான் இன்றைக்கு நாம் எல்லோருக்கும் மிக எளிய யோகமாக இருக்கும். நான் இதோடு நிறைவு செய்கிறேன். நம்முடைய மலை இறைவனை எத்தனை நாம் உருவமாகவும் பார்க்கலாம். அவன் ஒன்றாகவும் இருப்பான், இரண்டாகவும் இருப்பான், மூன்றாகவும் இருப்பான். அது நான் நான் உண்மையா கே பி சுந்தராம்பாள் கிடையாது. ஆனால் இதனுடைய கருத்துக்காக நான் அதை சொல்றேன். இந்த நாலு வரியை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாய என ஐந்தானவன், இன்ப சுவைகளைக் கொள் ஆறானவன், இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், பன்னிருகை வேலவனை பெற்றானவன், முற்றாதவன் மூல முதலானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், அவையொன்று தான் என்று சொன்னானவன், தான் பாதி உமை பாதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், காற்றானவன் கொடியானவன் நீரானவன் நெருப்பானவன், நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன். அன்பின் ஒளியாக இருக்கிற இறைவனை அன்பின் வழியாகத்தான் நாம் எளிமையாக அடையலாம். எனவே பக்தி யோகமே இன்றைய சூழலில் மக்களுக்கு மிக எளிமையான யோகம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.